எமது பிரதேசத்தில் வெளிவருகின்ற விடயம் தொடர்பாக நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், ஊடகவியலாளர்கள் என்ற வகையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உண்மைத்தன்மையை கேட்டறிவது வழக்கம். ஒரு விடயம் தொடர்பாக உறுதியான தகவலை பெற்றுக்கொண்ட பின்புதான் நாங்கள் செய்திகளை ஊடகங்களில் பிரசுரிப்பது. அதே போன்றுதான் இந்த பிரதேசத்தின் ஊடகவியலாளர் என்ற முறையில் தொலைபேசி ஊடாக வைத்தியருக்கு அந்த செய்தியை பகிர்ந்து இதனுடைய உண்மைத்தன்மையை கோரியிருந்தேன். ஆனால் உடனடியாக ஒரு பொய்க் குற்றச்சாட்டை வந்து போலீஸ் நிலையத்தில் பதிவிட்டு எங்களை போலீஸ் நிலையம் அழைத்து அவர் ஒரு மிரட்டும் தொனியில் தான் அங்கே போலீஸ் நிலையத்தில் கருத்து தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் நீங்கள் இவ்வாறான வைத்தியசாலை தொடர்பான தகவல்களை தன்னுடைய அனுமதி இல்லாமல் வெளியிட்டால் தான் குற்றப்புலனாய்வு திணைக்களம், அதே போன்று சட்டவாளர்கள் ஊடாக நீதிமன்றத்தில் நாடி கைது செய்து சிறையில் அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வேன் என்று எச்சரித்து போலீஸ் நிலையத்தை விட்டு சென்றிருக்கிறார். எங்களுடைய வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் சுயாதீன ஊடகவியலாளர்கள் சுதந்திரமாக செயற்படக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த 25ஆம் திகதி அதிகாலையில் வத்திராயன் கடற்பகுதியில் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதிலிருந்து காயப்பட்டவரை மீட்டு மருதங்கேணி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருந்தார்கள். அதனுடைய சம்பவம் தொடர்பாக நாங்கள் கேட்டறிவதற்காகத்தான் நேரடியாக வைத்தியசாலைக்கு சென்றது. ஆனால் அது தொடர்பாக விளக்கமளிக்க மறுத்த வைத்தியர் எங்களை வாசலிலே திருப்பி அனுப்பியிருந்தார். அது தொடர்பாக விளக்கம் அளிக்க மறுத்த வைத்தியர் வாசலிலேயே எங்களை திருப்பி அனுப்பியிருந்தார். இணையதளத்தில் கண்ட செய்தியை நான் அவருக்கு அனுப்பிய போதுதான் அவர் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை போலீஸ் நிலையத்தில் சுமத்தி இருக்கிறார். ஓகேண்ணா.